أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவினுடைய ஆக கடைசியில் நாம் இருக்கின்றோம். கடைசி 8 வசனங்களுடைய தஃப்சீரை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த 8 வசனங்களில் அல்லாஹு தாலா யார் ஈமான் கொள்கிறார்களோ, ஈமான் கொண்டு நற்செயல்களை புரிகிறார்களோ அவர்களை அவன் அவனது ரஹ்மத்திலே நுழைவிப்பான் என்றும், அதே போன்று அதற்கடுத்தபடியாக வஅம்மல்லதீன கஃபரு, எவர்கள் அல்லாஹ்வை நிராகரிப்பார்களோ புறக்கணிப்பார்களோ என்று சொல்லிவிட்டு, அப்படி புறக்கணிப்பவர்கள் நிராகரிப்பவர்கள் எத்தனை வகையான பாவங்களுக்கு அவர்கள் சொந்தக்காரர்கள் ஆகிறார்கள் என்பதை ஆங்காங்கே கோடிட்டு காட்டிக்கொண்டே வருகின்றான். அவற்றுள் ஒன்று ஃபஸ்தக்பர்தும், நீங்கள் பெருமை கொள்கிறீர்கள். எப்போது அல்லாஹ்வை ஒருவர் புறக்கணிக்கிறாரோ மறுக்கிறாரோ, அல்லாஹ் தன் மீது சட்டமாக்கியதை கடமையாக்கியதை எப்போதெல்லாம் ஒரு அடியார் மறுக்கிறாரோ அப்போதெல்லாம் அவர் முதல் முதலாக ஃபஸ்தக்பர்தும், பெருமை கொண்டவராக மாறுகிறார். இப்லீஸ் மாறியதை போன்று அபா மறுத்தான், வஸ்தக்பர பெருமை கொண்டான். இது அல்லாஹு தாலா ஆரம்பத்திலேயே சொல்லி காட்டுறான். இப்ப இங்கும் அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். அஃபலம் தகுன் ஆயாதி துத்லா அலைக்கும், உங்கள் மீது என்னுடைய வசனங்கள் ஓதி காட்டப்படவில்லையா? அப்படி ஓதி காட்டப்படும் போது ஃபஸ்தக்பர்தும், நீங்கள் பெருமை கொண்டீர்கள். வகுன்தும் கௌமம் முஜ்ரிமீன், நீங்கள் குற்றவாளிகளாக மாறினீர்கள். அதே போன்று மறுமை தினத்தை பற்றி உங்களுக்கு நினைவூட்டப்பட்ட போது அது உண்மை, அது சத்தியம், அது அல்லாஹ்வுடைய வாக்கு, வந்தே தீரும், நிகழ்ந்தே தீரும் என்று உங்களிடத்தில் நினைவூட்டப்பட்ட போது அதன் மீதெல்லாம் எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இல்லை, நீங்கள் ஏதோ சொல்கிறீர்கள், நாங்கள் ஏதோ கேட்கிறோம், மறுமை நாள் என்றால் என்ன என்று நாங்கள் அதையெல்லாம் அறிய மாட்டோம் என்று ஏளனமாக அதை நீங்கள் பேசினீர்கள். அதே போன்று அதற்கடுத்தபடியாக நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் எவ்வளவு கெட்டதாக ஆகிவிட்டதென்றால் நீங்கள் அதை பரிகாசம் செய்தீர்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் அல்லாஹினுடைய கட்டளைகளையும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களை எல்லாம் நீங்கள் பரிகாசம் செய்தீர்கள், பரிகேசிப்பவர்களாக இருந்தீர்கள். அதே போன்று அதற்கடுத்ததாக அல்லாஹ்வை நீங்கள் மறந்தவர்களாக இருந்தீர்கள், மறந்து விட்டீர்கள். அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கின்றான், அல்லாஹ் நம்மை இப்படி வாழச் சொல்லி இருக்கின்றான், அவன்தான் நம்மை படைத்தான், அவன்தான் நமக்கு உருவம் கொடுத்தான், அவனுடைய நாட்டத்தின்படிதான் நாம் பேசுகின்றோம், அவனுடைய நாட்டத்தின்படிதான் நாம் நடக்கின்றோம், அவன் நாடியதால் தான் நம்முடைய உடலுக்குள் உயிர் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று எத்தனை அம்சங்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இருக்கிறதோ என்று சொல்வதை விட மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அம்சங்களும் அல்லாஹ்வை சார்ந்துதான் நடக்கின்றது. இதை நீங்கள் மறந்துவிட்டு வாழ்ந்தீர்கள் என்ற அடிப்படையை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். கடைசியாக இவையெல்லாம் நடக்கப்பதற்கான காரணம், அதாவது இப்படியெல்லாம் யார் நடந்தார்களோ இவர்களை நாளை மறுமை நாளையில் அல்லாஹு தாலா கண்டிப்பாக நரகத்தில் கொண்டு போய் சேர்ப்பான். ஒமவாக்குமுன் நார் ஒமாலக்கும் மின் நாசிரீன், உங்களுக்கு உதவி செய்பவர்கள் வேறு யாரும் இல்லை என்ற இந்த அடிப்படை இருக்கிறதே, இதற்கு காரணம் இப்ப அல்லாஹு தாலா இந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் இரண்டு வரிகளில் கொண்டு வருகின்றான். ذَلِكُمْ بِأَنَّكُمُ اتَّخَذْتُمْ آيَاتِ اللَّهِ هُزُوًا وَغَرَّتْكُمُ الْحَيَاةُ الدُّنْيَا. இவற்றுக்கெல்லாம் காரணம் அல்லாஹினுடைய வசனங்களை, குர்ஆனை, ஹதீஸை, மறுமையை, தொழுகையை, பள்ளிவாசல்களை ஒரு நாளும் நீங்கள் சீரியஸாக எடுத்ததே இல்லை. இவற்றை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்கொண்டீர்கள். தொழுகையை விளையாட்டா நினைச்சிங்க, தாடியை விளையாட்டா நினைச்சிங்க, மற்ற மற்ற சட்டதிட்டங்களை விளையாட்டாக நினைத்தீர்கள். ஒவ்வொன்றையும் நீங்கள் விளையாட்டாக நினைத்துக் கொண்டீர்கள். இதன் மீது எந்த விதமான சீரியஸ்னஸும் உங்களுக்கு இருந்ததில்லை. வகர்ரத்குமுல் ஹயாத்துத் துன்யா, அதே போன்று உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட்டது. நீங்க ஏமாந்துட்டீங்க. உலகத்தில் சென்று உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட்டது. இந்த இரண்டு தான் காரணம். ஃபல் யௌம லா யுஹ்ரஜூன மின்ஹா வலாஹும் யுஸ்தஅதபூன். இன்றைய தினத்தில் இந்த நரகத்தில் உங்களை நுழைத்ததற்கு பின்னால் இதிலிருந்து உங்களை வெளியேற்றுபவர் யாரும் இல்லை, உங்களுடைய எந்த சாக்கு போக்குகளை கேட்பவர்களும் யாரும் இல்லை. மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நீங்கள் சொல்வீர்கள், கதறுவீர்கள், நரகத்தினுடைய காவலாளி அவர். ஆனால் அவர் பொருட்படுத்தவே மாட்டார், அவர் எதையுமே அவர் கேட்க மாட்டார். அல்லாஹ்விடத்தில் எந்த சாக்கு போக்குகளும் உங்களிடமிருந்து பெறப்படாத நாளை மறுமை நாளையில் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டிவிட்டு கடைசி இரண்டு வசனங்களை பாருங்கள். 37, 36, 37வது வசனத்தை அல்லாஹு தாலா அவனுடைய புகழ்ச்சியை கொண்டு முடிக்கின்றான்.
ஈமான் கொண்டது, மறுத்தது, பின்பு அல்லாஹினுடைய புகழ்ச்சியை கொண்டு முடிப்பது, இவற்றுக்கிடையில் இருக்கக்கூடிய அந்த ஆழமான பந்தத்தை நீங்கள் உணருங்கள். முதலில் அந்த புகழ்ச்சியை நான் சொல்லி காட்டிக் கொள்கின்றேன். ஃபலில்லாஹில் ஹம்த், ஒட்டுமொத்த புகழும் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான். ரப்பிஸ் சமாவாதி வ ரப்பில் அர்லி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய ரப்பாகிய அல்லாஹ், இந்த பூமியை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய அல்லாஹ், இந்த வானங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து ரட்சிக்கக்கூடிய அல்லாஹ்வாகிய ரப்பாகிய அவனுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, வலஹுல் கிப்ரியா உஃபிஸ் சமாவாதி வல் அர்ல், வானங்களிலும் பூமியிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெருமையும் அவனுக்குத்தான். நீங்க எங்கேயுமே பெருமையை கொண்டுட்டு போய் ஜாயின் பண்ணிடாதீங்க. ஒட்டுமொத்த பெருமையும் அவனுக்குத்தான் சொந்தம். வஹுவல் அசீசுல் ஹக்கீம், அவன் யாவையும் மிகைத்தவன், அவன் ஞானவான் என்று அல்லாஹு தாலா சொல்லி முடிக்கக்கூடிய இந்த விஷயம் நாம் ஆழமாக மீண்டும் இந்த 8 வசனங்களை ஒன்றாக கொடுத்து பார்க்க வேண்டும். ஒருவர் ஈமான் கொண்டு நற்செயல் புரிந்தால் அவரை அல்லாஹ் அவனது அருளிலே நுழைவிப்பான். ஒருவர் நிராகரித்தால் அந்த நிராகரிப்புக்கு அல்லாஹு தாலா இத்தனை டாரிஃப்களை கொடுக்கின்றான். 6 வசனங்களில் அவர்களை பற்றி டாரிஃப், 5 வசனங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். அவர்கள் பெருமை கொள்கிறார்கள், பாவிகளாக மாறுகிறார்கள், அல்லாஹ்வை மறந்தார்கள், அல்லாஹ்வினுடைய வசனங்களை கேளிக்கையாக எடுத்துக்கொண்டார்கள், மறுமை நாளை பற்றி உறுதி இல்லை, நாங்க சீரியஸாக அதை எடுத்துக்கல, உலகத்தில் ஏமாந்து போனார்கள். இப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் அவர்கள் செய்ததினால் நாளை மறுமையில் அவர்கள் நரகவாதிகளாக மாறுவார்கள். அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தாலே தவிர. இப்ப இந்த 2 விஷயங்களையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நீங்கள் அல்லாஹ்வை மறந்து விட்டீர்கள், அல்லாஹ்வை தவிர மற்றதை எல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்தீர்கள், ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான். இந்த வானங்களை அவன்தான் படைத்தான், பூமியை அவன்தான் படைத்தான், அகிலங்கள் ஒட்டுமொத்தத்தையும் அவன்தான் படைத்தான். அவன் படைத்தது மட்டுமல்ல, அவன்தான் ரப்பு. ரப்பு அப்படின்றதுக்கு ஏற்கனவே பல விளக்கங்களை நாம் சொல்லியிருக்கின்றோம். நீங்கள் அல்லாஹ்வை அல்லாஹ்வாக நம்புவது என்பது உண்மை ஆச்சரியம் அல்ல, அது எல்லாருமே நம்புறாங்க. முஸ்லிம் அல்லாதவர் கூட தன்னுடைய வார்த்தையால் சொல்கிறார், எங்களுக்கு இயேசு கிறிஸ்து மாதிரி, எங்களுக்கு இவங்க மாதிரி, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்னு அவரும் சொல்லிட்டு போறார். ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை அல்லாஹ்வாக நம்புவது பெரிய ஆச்சரியம் இல்லை.
இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், அல்லாஹ்வை ரப்பாக அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வை ரப்பாக அவர்கள் ஏற்பார்கள். இங்கு அதை தான் சொல்லி காணிக்கிறான். வானங்களை படைத்தவன் ரப், அதை போஷிக்கின்றான். அதை அவன் ரப்பு என்றால் அவனை பூஜிக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் அவனை உயர்த்த வேண்டும். அங்கு கொண்டு வந்து நீங்கள் அல்லாஹ்வை நிறுத்த வேண்டும். அதை நீங்கள் ஏற்றாக வேண்டும். நீங்கள் அடிமை, அவன் உங்களுடைய எஜமானன். நீங்கள் வேலையால், அவன் உங்களுடைய ஓனர் என்பதை உறுதிப்பட நினைத்து பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மை அல்லாஹு தாலா இப்படித்தான் வாழ சொல்லியிருக்கின்றான் என்று அவனுக்கு அடிபணிந்து வாழ துணிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்தாக வேண்டும் என்று அல்லாஹ்வை நீங்கள் ஏற்றாக வேண்டும். இப்படி நீங்கள் ரப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வலஹுல் கிப்ரியா ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெருமையும் அவனுக்குத்தான் சொந்தம் என்பதின் மூலம் பெருமையை நீங்கள் எங்கிருந்து எடுக்கிறீர்கள்? உங்களுடைய சொல்லில் பெருமை, உங்களுடைய செயலில் பெருமை, மற்றவர்களை உயர்வானவர்கள் தாழ்வானவர்கள் என்று நினைப்பதில் பெருமை, உங்களுடைய மற்ற மற்ற விஷயங்களில் பெருமை, எத்தனை வகையான பெருமையை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் ஒட்டுமொத்த பெருமையும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இதை சூரத்து சஃபினுடைய ஆரம்பத்தில் நான் புரிய வைக்கின்றேன். இந்த மூன்று கட்டங்கள், 8 வசனங்களில் இருக்கக்கூடிய மூன்று கட்டங்கள், ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்தால் அல்லாஹ் ரஹ்மத்தில் நுழைவிப்பான். அல்லாஹ்வை மறுத்து அவனுடைய வசனங்களை புறக்கணித்தால் அல்லாஹ் அவர்களை நரகத்தில் நுழைவிப்பான். பின்பு அல்லாஹு தஆலா கடைசியாக 2 வசனங்களில் அவனுடைய புகழை பற்றியும் அவனது பெருமையை பற்றியும் பேசுகின்றான். இந்த மூன்றையும் நமக்கு புரிய வைக்கும்படியாக சூரா சஃப்பை ஏற்கனவே நாம் தஃசீரில் கடந்து விட்டோம். அதனுடைய துவக்கத்தை நாம் நினைவுபடுத்துகின்றேன். பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் சமாவாதி வ மா ஃபில் அர்த். வானங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றினுடைய அதே போன்று பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாஹுக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது. சப்பஹ லில்லாஹ் மா ஃபிஸ் சமாவாதி வ மா ஃபில் அர்த். வானங்களிலே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாஹுக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது. வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். அவன் யாவையும் மிகைத்தவன், அவன் ஞானவானாக இருக்கின்றான் என்று சொல்லிட்டு இப்ப அல்லாஹ் என்ன பேசுறான் பாருங்க. ஈமான் கொண்டதை மறுத்ததை பேசிட்டு ஹம்தோடு அல்லாஹ் முடித்தான். இப்ப இங்க ஹம்தோடு துவங்கிவிட்டு அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு ஒரு விஷயத்தை பேசுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? இப்ப அல்லாஹ் கேட்கிறான், லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? இப்ப நீங்க செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள் அப்படின்னு நம்ம சொன்னதுமே நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, நீங்க ஒரு நல்ல விஷயத்தை செய்ய மாட்டேன்றீங்க, நீங்க ஏன் அடுத்தவங்களுக்கு போய் சொல்றீங்க அப்படின்னு நம்ம விளங்குறோம்ல. இது ஒரு கருத்து, இது ஒரு கருத்து. ஆனா அல்லாஹ் இங்கு பேசுவது அது மட்டுமல்ல, இதை தாண்டிய ஆழமான கருத்தை அல்லாஹ் இங்கு பேசுகின்றான். அது என்ன அப்படின்னா பின்னாடி வசனம் பாருங்க. கபுர மக்தன் இந்தல்லாஹி அன் தகூலு மாலா தஃஅலூன். அதாவது அல்லாஹ்விடத்தில் இது மிகப்பெரிய குற்றம். எது? நீங்கள் செய்யாததை சொல்கிறீர்கள். நீங்க செய்யறதில்ல, ஆனா அதை வாய் வழியா சொல்றீங்க. இது அல்லாஹ் கிட்ட சாதாரண பாவம் இல்ல. கபுர மக்தன் இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய பாவம் இது. எது? அன் தகூலு, நீங்கள் சொல்கிறீர்கள் வாய் வழியாக, மாலா தஃஅலூன், ஆனால் அதை நீங்கள் செய்வதில்லை. இதை சொல்லும் போது நாம விளங்கி வச்சிருக்கிறோம், நாம ஒன்னு செய்யலனா பிறருக்கு சொல்லக்கூடாது, அல்லது பிறருக்கு சொல்கிறோம் என்றால் அந்த நல்ல காரியம் நம்ம கிட்ட இருக்கிறோம். இப்படி மட்டும் நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். அல்லாஹு தாலா இதை மாத்திரம் இங்கு பேசவில்லை, அது மேலோட்டமான கருத்து. ஆழமான கருத்து என்னவென்றால், தொழுகையில் நாம் நிற்கிறோம், ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என்று நாம் சொல்கின்றோம். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகின்றோம் என்று சொல்கின்றோம். கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், வழி தவறியவர்களுடைய வழியும் அல்ல, யாரின் மீது உன்னுடைய கோபப்பார்வை இருக்கின்றதோ அவர்களுடைய பாதையும் அல்ல என்று ஒவ்வொரு ரகாத்திலும் நின்று சொல்கின்றோம். இங்கிருந்து சென்றதற்கு பின்னால் நாம் ஷேவிங் செய்கின்றோம். கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன் என்று தொழுகையில் நின்று அல்லாஹ் கிட்ட தான் சொல்றோம். இதைவிட சிறந்த சாட்சி வேறு எதுவும் இல்லை. யூதர்களுடைய வழி அல்ல, கிறிஸ்தவர்களுடைய வழி அல்ல என்று தொழுகையில் நின்று சொல்லிட்டு நேரா சலூன் ஷாப்புக்கு போய் ஷேவிங் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் ஒருத்தர். இப்ப என்ன இதை தான் அல்லாஹ் சொல்றான், இதைத்தான் அல்லாஹ் பேசுகின்றான். நீங்கள் செய்யறது இல்லைன்னா சொல்றீங்க, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சொல்கிறீர்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய கண்களிலும் கண்ணீர் வடிந்தது, உயிரோட்டம் இருந்தது. அதில் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று வாய் வழியாக சொல்கின்றோமே, அந்த ஸ்தானத்தில் அமல்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நிறுவிவிட்டோமா என்று ஒவ்வொரு நபர்களும் பயந்து நடுங்கினார்கள். ஆனால் இன்று சடங்காக பாங்கு மாறிவிட்டது. தொழுகையினுடைய ஒவ்வொரு நிலையிலும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்கின்றோம். ருக்குவிலும் சுஜூதிலும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றோம். சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்கின்றோம். ஆனால் இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றதா? தொழுகை முடிந்து வெளியே சென்றதும் வியாபாரத்தில் உதவிகளை மற்றவர்களிடத்தில் தேடுகின்றோம். நஸ்தஈன் என்று சொல்லிட்டு நஅபுது என்று சொல்லிட்டு வியாபாரத்தை வேறு ஒருவருக்காக பொய் சொல்லி வியாபாரம் செய்கின்றோம். பொய்யை கொண்டு வந்து வியாபாரங்களில் கலக்கின்றோம். ஹலால் ஹராமினுடைய பேணிக்கை இல்லை. எத்தனை எத்தனை மாற்றங்களை செய்கின்றோம். ஆனால் குர்ஆனில் கலப்படமே இல்லாத குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகின்றோம்.
இப்போ அல்லாஹு தாலா இதைத்தான் கேட்கின்றான். நீங்க செய்யறதில்ல, ஆனா சொல்றீங்க. இப்போ முதல்ல செய்யுங்க, நீங்கள் சொல்வதை போன்று செய்யுங்கள். எது சொல்வதை போன்று? குர்ஆனில் இருப்பதை நீங்கள் பேசுகிறீர்கள், சொல்கிறீர்கள், அதை நடைமுறைப்படுத்துங்கள், அதை செயலாக்கம் கொடுங்கள். வெறுமனே குர்ஆன் ஏட்ல இருக்கு, வெறும் படிக்கிறீர்கள், நடைமுறை எப்போது, செயல்படுத்துவது எப்போது என்பதை அல்லாஹு தாலா இங்கு பேசுவதுதான் சூரத்துல் ஜாசியாவினுடைய கடைசியிலும் அல்லாஹு தாலா பேசி முடிக்கின்றான். ஈமான் கொண்டால் உங்களுக்கு ரஹ்மத் இருக்கின்றது, நீங்கள் மறுத்தால் உங்களுக்கு நரகம் இருக்கின்றது. பின்பு அல்லாஹு தாலா தன்னுடைய புகழ்ச்சியை கொண்டு முடிக்கின்றான். இந்த புகழ்ச்சியின் மூலம் வெறுமனே சுபஹான ரப்பியல் ஆலா என்று சொல்லிட்டு போறதுல இல்ல, வெறுமனே சுபஹான ரப்பியல் அலீம் என்று சொல்லிட்டு போறதுல இல்ல, சுபஹான ரப்பியல் ஆலா என்று யாரை பார்த்து நீங்கள் சொல்கிறீர்களோ அவன் யார் என்று விளங்குங்கள், அவன் உங்களை ஏன் படைத்தான் என்று விளங்குங்கள், அவனுக்குத்தான் ஒட்டுமொத்த பெருமையும் என்பது ஆழமாக உணர்ந்து நீங்கள் பணிவோடு நடங்கள். நீங்கள் சுஜூது செய்யும் போது வெறுமனே சுஜூது சுஜூதாக இருப்பதில்லை, உள்ளத்தால், மூளையால், உணர்வால் யா அல்லாஹ் பெருமை மொத்தமும் உனக்குத்தான், நான் இந்த தொழுகையில் பணிந்திருப்பதை போன்று என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பணிவானதாக நீ ஆக்கிவை. பெருமை என்பது என்னுடைய வாழ்வில் எங்கும் கலந்துவிடக்கூடாது. சொல்லிலோ செயலிலோ எந்த இடத்திலும் பெருமை எனக்கு சொந்தமானதல்ல, அது உனக்கு சொந்தமானது என்பதை நிறுவுவதற்காகத்தான் இந்த தொழுகையினுடைய அங்கம் அங்கமாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்து அதில் தஸ்பீஹை நமக்கு புரிய வைக்கின்றான். இத்தோடு இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் ஜாசியாவினுடைய தஃசீர் முடிகின்றது. இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் துஹானிலே அல்லாஹு தாலா என்ன பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.